சோளிங்கர் மலைப்பகுதியில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நடிகர் சூர்யா சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். திரைப்படத்துறையில் முன்னணி நடிகரான சூர்யா நடித்துள்ள kanguva திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் எதிர்மறையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. சோஷியல் மீடியாவில் திரைப்படம் குறித்து எதிர்மறையான விமர்சனங்கள் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நடிகர் சூர்யா மற்றும் இயக்குனர் சிவா ஆகியோர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் மலைப்பகுதியில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் பிரசித்தி பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சுவாமி கோயிலுக்கு இன்று காலை வருகை தந்து மலை மீதுள்ள லட்சுமி நரசிம்மர் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டார். அப்போது மலையடிவாரத்திலிருந்து படக்குழுவினருடன் ரோப்காரில் மலைக்கோயிலுக்கு சென்று அமிர்தவல்லி தாயார் மற்றும் ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசனம் செய்து கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நடிகர் சூர்யா, இயக்குனர் சிவாவிற்கு மாலை மற்றும் வஸ்திரம் அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தரிசனம் முடிந்து மீண்டும் ரோப்காரில் சென்றனர். சாமி தரிசனம் செய்ய வந்த நடிகர் சூர்யாவுடன் கோயில் ஊழியர்கள் மற்றும் பக்தர்கள் செல்பி எடுத்துக் கொண்டனர்.
கீழே கொஞ்சம் பார்த்து வாங்க. இரும்பு கொஞ்சம் பார்த்து, ஸ்டெப் மட்டும் பார்த்து வாங்க. மெமரி ஃபுல்லாக.